ஓம் கங்கணபதியே நமக. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெட்டம்பட்டி கிராமம் மேலேரி கொட்டாயில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ சர்வசக்தி கணபதி ஆலயம். ஸ்ரீ சர்வசக்தி கணபதி ஆலயம் அழைப்புதல். இங்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருப்பதால் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை திருதிய திதி புனர்பூச நட்சத்திரம் சித்த யோகம் கூடிய சுப நன்னாளில் சுப தினத்தில் காலை எட்டு மணி முப்பது மணி மேல் ஒன்பது மணிக்குள் கடக லக்னத்தில் அருள்மிகு சிறு சர்வசக்தி விநாயகர் ஜிர்த்னோனா அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் அதன் கண்டு விநாயகர் கோயில் அருகில் இந்த யூடியூப்பை போட்டு கொண்டிருக்கிறோம். ஊர் மக்கள் அனைவரும் கண்டுகளித்து மிகவும் இந்த சர்வசக்தி கணபதி ஆலயத்தை சிறப்புமிக்குமாறு பணிவுடன் வேண்டிக்கொள்ளி எங்களுடைய கருணாசாமியில் தலைமையில் இந்த கோயில் ஊர் பொதுமக்கள் சார்ந்து அவருடைய அனுகிரகத்தாலும் ஊர் பொதுமக்கள் அனுகிரகத்தாலும் இந்த கோயில் சீரும் சிறப்புமாக கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கும்பாபிஷேகம் ஸ்ரீ சர்வசக்தி கணபதி ஆலயத்தில் எழுந்தருள் உள்ள விநாயக பெருமானுக்கு அஷ்டபந்தனம், விநாயக பெருமானுடைய கும்பாபிஷேக நிறைவு விழா இன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. அனைவரும் மீண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெற இருப்பதால் பூஜை நடைபெற இருப்பா. ஊர் பொதுமக்கள் அனைவரும் அவங்க ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நாளும் வந்து கண்டு களிக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ சர்வசக்தி கணபதி ஆலயம், கணபதி ஆலயம். கங்கணபதி நமக, கங்கணபதி நமக, கங்கணபதி நமக. திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சற்கு பெருவாக்கும் பிடிபெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் ஆணை முகந்தனை காதலால் கூப்புவர் தம் கை ஊழியர் கோன் ஒப்பளித்த புகலியர் கோன் கடல் போற்றி ஆலிமிசகல் மிதிப்பில் அனந்த பிரானடி போற்றி வாலி திருநாவலர் வன் தொண்டர் பதம் போற்றி ஓளிமலி திருவாதவர் திருத்தாள் போற்றி தொல்லை இரும்பிறவி சூழும் தலனிக்கு அல்லல்லறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் வாதவூர் எங்கோ திருவாசகம் என்னும் தே மூசிக வாகன மோதகஸ்த சாமன கர்ண விளம்ப சூத்திர வாமனர் உபமகேஸ்வர புத்திர விக்ன விநாயகனே பாத நமஸ்தே பாத நமஸ்தே. கங்கணபதி நமக, கங்கணபதி நமக, கங்கணபதி நமக. ஓம் அச்சிதாய நம, ஓம் கோவிந்தாய நம, ஓம் ஆனந்தாய நம. ஓம் விநாயக பெருமானை எழுந்தருள்க எழுந்தருள்க நின்றருள்க நின்றருள்க நேர்குற்றருள்கவே. கங்கணபதி நமக, கங்கணபதி நமக, கங்கணபதி நமக, கங்கணபதி நமக.
ஸ்ரீ சர்வசக்தி கணபதி ஆலயம் அனைவரும் கண்டு மகிழ வேண்டும், கண்டு மகிழ வேண்டும்.
சக்கரை தானே கட்டியிருக்கேன், வேஷ்டி கட்டுன்னு வர்றான்ல ஏன் தம்பி?
அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா, அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா. ஸ்ரீ சர்வசக்தி கணபதி ஆலயம், கிருஷ்ணகிரி மாவட்டம் கிட்டம்பட்டி கிராமம் மேலேரி கொட்டாயில் எழுந்தருளுள்ள ஸ்ரீ சர்வசக்தி ஆலயம். ஓம் கங்கணபதியே நமக, கங்கணபதியே நமக. ஊர் பொதுமக்களுடைய சார்பாக இந்த கோயில் எழுப்பியுள்ளார்கள். எழுந்தருள் உள்ளது ஸ்ரீ சர்வசக்தி கணபதி ஆலயம். அனைவரும் கண்டு மகிழ வேண்டும். ஸ்ரீ ஓம் ஸ்ரீ நமக. விநாயகனே போற்றி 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 போற்றி. விநாயகனே போற்றி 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 போற்றி.
ஆமா, அந்த ரெண்டு தீர்த்த கூட ஓரம் வச்சிருக்கோம்.
விநாயக பெருமானே போற்றி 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 போற்றி. ஓம் கங்கணபதியே நமக.
பால் எங்க இருக்கு?
ஓம் கங்கணபதி நமக.
எல்லாமே பால் உள்ள வந்துச்சா?
ஓம் கங்கணபதி நமக. ஓம் கங்கணபதி நமக. ஓம் கங்கணபதி நமக. ஓம் கங்கணபதி நமக.
நான் கொஞ்சம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் பின்னாடி நகர்ந்தீங்கன்னா பார்க்கலாம்.
ஓம் கங்கணபதி நமக.
எல்லாருமே கொஞ்சம் ஃப்ரீயா இல்லைங்க.
ஓம் கம் கணபதி நமக. மங்கள இசை தேவ பாராயணம் தேவ அனுகூலம் எஜமான அணுக்கு ஸ்ரீ மகா கணபதி பூஜை சுத்தி புண்ணியகாசனம் கோ பூஜை தான பூஜை மகா கணபதி ஹோமம் பஞ்சசுத்தி நவகிரக ஹோமம் அனைத்தும் நவகிரக ஹோமத்தில் ஸ்ரீ சக்தி ஸ்ரீ சர்வசக்தி சர்வசக்தி கணபதி ஆலயம். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கங்கணபதியே நமக. கண் கணபதியே நமக. கங்கணபதியே நமக. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.